பெண்ணினுடைய நிலை குறித்து இதை விட சிறப்பாக வேறு எந்த கவிஞனாலும் சொல்லிவிட முடியாத நிலையில் உச்சம் தொட்ட ஒரு கவிதை அது. இதுதான் கவிதையின் தொடக்கம். கொஞ்சம் மனசுல இருக்கிற கேமரா ஆன் பண்ணிக்கோங்க. நாலே வரியில கவிதை முடியும். தொட்டிலில் குழந்தையின் அழுக்குரல். ஒரு மரம், மரத்துல ஒரு துணி தொட்டிலா தொங்குது, அதுல ஒரு குழந்தை அழுற சத்தம் கேட்குது. இதுதான் முதல் வரி காட்சி. தொட்டிலில் குழந்தையின் அழுக்குரல், வரப்பில் பண்ணையார். வயல் இருக்கு, வரப்பு இருக்கு, வரப்புல ஒரு பண்ணையார் உட்கார்ந்து இருக்கார். இது இரண்டாவது வரி. மூன்றாவது வரியில் கவிதையை நிறைவு செய்கிறார் பெருந்தகை. தொட்டிலில் குழந்தையின் அழுக்குரல், வரப்பில் பண்ணையார், வயலில் சொட்டியது தாய்ப்பால் என்று முடித்தார். இதைவிட ஒரு பெண்ணிற்கான அன்றாட சுமைகளை, அவள் தாய்மை மறுதலிக்கப்படுவதை, அவள் பெண்மை மறுதலிக்கப்படுவதை, அவள் உழைப்பு சுரண்டப்படுவதை வேறு எந்த கவிஞனும் எழுதவில்லை என்பதனால் அந்த கவிஞனை பற்றி சொல்லிவிட்டு என் பேச்சை தொடங்கலாம் என்று நான் நினைத்தேன். நீங்கள் நிறைய நாள், இன்னும் இன்னும் நிறைய நாள் தேக ஆரோக்கியத்துடனும் இதே புத்தி கூர்மையுடனும் இதே கவி நலத்துடனும் தேடலுடனும் வாழ வேண்டும் என்று என் தமிழால் வாழ்த்துகிறேன் அண்ணா. வாழ்த்துவதற்கு வயது தேவையில்லை என்கின்ற கருத்திலே உடன்பாடு உண்டு எனக்கு. அதனால் என் செந்தமிழால் உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க. புத்தகம் எனும் போதி மரம் குறித்து என்ன பேசுவது? மரத்தினால் புத்தனுக்கு பெருமையா, புத்தனால் மரத்திற்கு பெருமையா? மரம் போதித்ததனால் சித்தார்த்தன் புத்தனானானா? புத்தனாக வந்து அவன் உட்கார்ந்ததனால் அந்த போதி மரம், அந்த அரச மரம் போதி மரமானதா? இப்படி யோசிக்கிறேன் நான். எல்லா மரங்களும் சாதாரண மரங்கள் தான். அமருகின்றவர்கள் புத்தர்களாக இருக்கின்ற பொழுது அந்த மரம் போதி மரமாகிறது. வெறும் போதி மரங்களை புகழ்ந்து பேச நான் வர இல்லை. அந்த போதி மரங்களுக்கு ஒரு புத்தன் கிடைக்க வேண்டுமே என்ற தேடலோடு தான் இந்த தலைப்பை நான் அணுகுகிறேன். பாரதி சொல்கிறான், உங்களுக்கு போதி மரமாக அந்த கவிதை மாறுகிறது பாருங்கள். நீங்கள் புத்தனாக இருந்தால்தான், இல்லை என்றால் அது வெறும் கவிதை தான். நான் இப்படி சொல்றது வழக்கம். வெறும் கயிறு தான். கருத்து ஏற்றி கட்டினால் காப்பு, கருத்து ஏற்றி கட்டினால் தாலி. வெறும் சோறு தான், கருத்து ஏற்றினால் தான் பிரசாதம்.
கருத்து ஏற்றணும்ல, வெறும் சொல்தான். கருத்து ஏற்றினால் மந்திரம். கருத்து ஏற்றி பார்த்தால்தான் மரம்தான், அரச மரம்தான். கருத்து ஏற்றி பார்த்தால் போதி மரம். கருத்து ஏற்றப்படணுமே. பாரதி எப்படி கருத்தை ஏற்றுகிறான் பாருங்க. இந்த மாதிரி சொல்றதுக்கான துணிச்சல் இப்போ வரணுங்க, இப்போ வரணும். எப்படி சொல்றான் பாருங்க. ஏய், யார்ரா கடவுள் இப்படி கேட்கறான். அவன் ஒரு மதக்காரன், ஒரு மதத்தை பின்பற்றுபவன். அந்த மதத்தில் நின்று கொண்டு பேசுகிறான். யார்ரா கடவுள்? எது கடவுள்? ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் சிவன். கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடந்தோன் விஷ்ணு. மகமது நபிக்கு மறையருள் தந்தோ புரிந்தோன் அல்லாஹ். இயேசுவின் தந்தை யெகோவா என உருவகத்தாலே பலர் உணர்ந்தும். வார்த்தை பாருங்க எப்படி சூடா வருது. இன்னைக்கு சொல்லிருங்களா பாப்போம். நான் என்ன சொல்றேன், சொல்ற தைரியம் இல்லைன்னா இதை சொல்லிருங்கிறேன். உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே, அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதன் நிலை அதன் அருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். என்னை கேட்டா பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் முதல்ல வரக்கூடிய பாட்டா இது இருக்கணும். நான் எங்கள் காலேஜில் ஃபஸ்ட்டு பாட்டாக வச்சுட்டேன். எங்கள் காலேஜில் ஃபஸ்ட் இயரில் முதல் பாடமே தமிழ் பாடமே இது. எப்பொழுது ஒன்று போதி மரமாகிறது? பாரதி சொன்னானே, அறிவால் விளங்கும் முதல் ஜோதி நான். தன்னை முதல் ஜோதியாக வைக்கிறான். நான் சொல்லவா, இது ஒரு கண்ணிதான். அறிவுமதியாகட்டும், பாரதியாகட்டும், வைரமுத்துவாகட்டும், எந்த கவிஞனும் ஆகட்டும், அவர்களெல்லாம் நம்முடைய மூத்த தமிழ் மரபின் கண்ணிகள். மூத்த தமிழ் மரபு நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய அற்புதமான அறிவு இருக்கு இல்லையா, அறிவின் பெருவெள்ளம்.
இப்படி எந்த இனமாவது சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு 4 மொழி தெரியும். வீட்டில் உருது பேசுகிறேன், அரபி குரான் எழுத படிக்க வாசிக்க தெரியும், ஹிந்தி உருது பேசுறதுனால ஹிந்தி சரளமாக வரும், ஆங்கிலம் நல்லா சரளமாக பேசுவேன், எழுதுவேன், புரிஞ்சுக்குவேன். தமிழ் சேர்த்தா மொத்தம் 5 மொழி. நான் சொல்கிறேன் யாமறிந்த மொழிகளில் எனக்கு தெரிஞ்ச 5 மொழி. 5 மொழியில யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். காரணம் என்ன தெரியுமா? வெறும் இனிமையல்ல, அறம். அறம் என்கின்ற சொல்லுக்கு நீங்கள் எந்த மொழியிலும் விளக்கம் எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழ் சொல்லுகின்ற அந்த பொருளுக்கு பக்கத்துல கூட யாரும் வர முடியாது. ஆழமான அறிவு பெற்றவர்கள் நாம். புத்தனை தேடி போக வேண்டியதில்லை. இதோ வாசல்ல போனா இருக்குது அரச மரம், நாம் தான் அதை போதி மரமாக மாற்றாமல் அமர்ந்திருக்கிறோம். அவ்வளவு பொக்கிஷம் இருக்கிறது நம்மிடத்தில். இப்படி யாரேனும் சொன்னதுண்டா? எந்த இலக்கியத்திலாவது உண்டா? எந்த மொழியிலாவது இப்படி உண்டா? பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேன்னு சொல்லிட்டு போனவன் யாராவது இருக்கானா? வாழ்க்கையின் எவ்வளவு பெரிய தத்துவம் அது, எவ்வளவு பெரிய சமநிலை அது, சமூக நீதி இல்லையா அது? வாழ்வினுடைய பெரும் தத்துவத்தை போகிற போக்கிலே சொல்லிவிட்டு போன மிகப்பெரிய அறிவு மரபு சார்ந்தவர்கள் நாம். நான் இப்படி துணிச்சலா இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்தியாவில் வட மாநிலத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் ஒரு 7 வயது குழந்தைய மற்ற மாணவர்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேரை சொல்லி ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி அடிக்க சொல்றாங்க. எல்லாரும் அந்த காணொளி பார்த்துருப்போம். அடிக்கிற குழந்தைகளை தான் நான் பார்த்தேன். எனக்கு அடிக்கிறாங்க, அடிக்க சொல்றாங்கல்ல, அந்த அவங்க குற்றவாளின்னு தெரியுது எனக்கு. அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க, அதெல்லாம் சரி. என் கவலை எது தெரியுமா? அடிக்கிறாங்கல்ல அந்த குழந்தைகளுடைய மனநிலை தான் எனக்கு முக்கியமாகப்பட்டது. ஆனால் அந்த குழந்தைகள் விருப்பமே இல்லாமல் எதற்கு அடிக்கிறோம் என்பதனையே தெரியாமல் அவர்கள் சொன்ன கட்டளைக்கு அடிச்சுட்டு அடிச்சுட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்த்தனா. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் பெருமக்களே, நாகப்பட்டினத்துல ஒரு புத்தக திருவிழா தான் இது, ஒன்றும் பொருட்காட்சி கிடையாது. புத்தகத்தை தான் வைத்திருக்கிறார்கள், இல்லை கொஞ்சம் விளையாடுறதுக்கு அப்படி இப்படின்னு வச்சிருக்கிறாங்க. பட் இந்த கூட்டம் அதற்கு வந்த கூட்டம் அல்ல, அறிவை தேடி வந்த கூட்டம், புத்தகங்களை தேடி வந்திருக்க கூட்டம்.
எவ்வளவுதான் முயற்சித்தாலும் தமிழ்நாட்டிலே இப்படிப்பட்ட சூழல்கள் தான் நமக்கான வெளிச்சமாக இருக்கிறது. அந்த சிந்தனையை வளர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்பை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை கூட்டம் என்று நான் கருதுகிறேன். நான் இறை நம்பிக்கை கொண்டவள்யா? நான் இறை நம்பிக்கை கொண்டவள் தான், அதுல மறுப்பு இல்லை. ஆனால் ஜாதியிலே நம்பிக்கை இல்லாதவள், உயர்வு தாழ்விலே நம்பிக்கை இல்லாதவள். உயர்வு தாழ்வின் மீது எனக்கு ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது. குரானிலே ஒரு வார்த்தை இருக்கிறது, நான் உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் பிரித்திருக்கிறேன், அவை உங்களை அடையாளம் காண்பதற்காகவே தவிர உங்களிடத்தில் உயர்வு தாழ்வு சொல்வதற்காக இல்லை என்கின்ற வேதம் படித்து வளர்ந்தவள் நான். எல்லா பெயர்களும் அடையாளத்திற்காகத்தானே தவிர உயர்வு தாழ்வு சொல்வதற்கு இல்லை என்கின்ற அடிப்படை சித்தாந்தம் என்னுடையது. நான் அந்த ஒரு பலத்தில் சொல்லுகிறேன். சமீபத்தில் ஒரு கருத்தை வைத்து என் சிந்தனை சென்றது. நான் அதை நாகப்பட்டினத்தில் பகிர்கிறேன். என்னுடைய அம்மா சின்ன வயசிலிருந்தே இறை நம்பிக்கையை அதிகமாக ஊட்டி வளர்ப்பார், ரொம்ப அதிகமாக ஊட்டி வளர்ப்பார். இப்ப கூட போன வாரம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது. எங்க அம்மா ஒரே வார்த்தை சொன்னாங்க, எதுக்கு இவ்வளவு போராடுற? ரொம்ப பிடிச்சது. வீட்டுக்கு போகும்போது இதை மனசுல எடுத்துட்டு போங்க. எதுக்கு இவ்வளவு போராடுற? அவங்கிட்ட சொல்லு. நீ கேட்டா ஒன்று தான் கேட்ப, அவன் கேட்டா நாலு கேட்பான். அம்மாவனுடைய வார்த்தை. அடுத்து சொல்றாங்க, அவன் வாசல்ல தான் காத்திருக்கான். யார் அவன் அவன் சொல்றது? இறைவன். அவன் வாசல்ல தான் காத்திருக்கிறான், அவனுக்கும் கொஞ்சம் வேலை கொடு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க. அவனுக்கும் கொஞ்சம் வேலை கொடு. என் தாய் என்னிடத்தில் நான் 13 வயதில் இருந்த பொழுது சொன்ன ஒரு சிந்தனையை நான் சொல்றேன். நம்பிக்கைனா என்ன? இறை நம்பிக்கை எப்படி இருக்கணும்? எனக்கு தெரியாது. இந்து மதம் இதை எப்படி சொல்கிறது, கிறிஸ்துவ மதம் இதை எப்படி சொல்கிறதுல எனக்கு அந்த வயதில் தெரியாது. ஆனால் ஞானம் வருகின்ற பொழுது எல்லாம் ஒன்று என்று தெரியக்கூடிய அந்த நிலை வருது இல்லை, அந்த நிலை வந்ததற்கு பிறகுதான் நான் இதை பகிர்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தாராம். அந்த பெரியவருக்கு என்ன வேலைன்னா, போய் இறை செய்திகளை அடுத்தவர்களுக்கு சொல்றது. நல்லா இருங்க, நல்லா இருங்க, இப்படி இருங்க, ஒழுக்கமா இருங்க, தெய்வ நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்றதுதான் வேலை. 40-45 வருஷம் அவர் அந்த வேலையை செய்கிறார். ஒரு பாலைவனத்தை தாண்டி அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு தொழுகைக்கு நேரம் ஆயிடுது. அங்க சுத்தி செய்யறதுக்கு தண்ணி இல்லை. தண்ணி தேடுறாரு, இல்லை. உடனே மேலே பார்த்து துவா கேட்கிறார், ஒரு கிணத்தை காட்ட மாட்டியா?
அப்படின்னு போய் உக்காந்து சரி சாப்பிட்றலாம், கிணறு தெரியலை அப்படி பார்க்கும்போது கிணறு தெரியுது. நேராக போய் கீழே பார்த்தா தண்ணி துணுண்டு இருக்கு. உடனே என்ன பண்றா, தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் அப்படியே போட்டு வழிச்சு எல்லாத்தையும் இது பண்ணி உள்ளே இந்த எடுத்து கொஞ்சம் தண்ணி வருது, அதை புழிஞ்சி புழிஞ்சி சேந்தி ஒது பண்ணிக்கிறாரு, குடிச்சிக்கிறாரு, சிரம பரிகாரம் எல்லாம் செய்து கொள்றார். தொழுகிறார், தொழுது முடிச்சு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு கொஞ்சம் இப்படி ஆஸ்வாசமாக படுத்துட்டு இருக்கும்பொழுது ஒரு சலசலப்பு கேட்குது. இப்போதான் கிளைமேக்ஸ். அவன் நல்லா கதை சொல்லும். நான் சொல்லுவேன், கிழிந்த பாய்களில் என்னை படுக்க வைத்து கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள் என் அம்மா. பவா சார் சொல்லுவார் இதை ரொம்ப அழகா. கிழிந்த பாயில் என்னை படுக்க வைத்துக் கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்வாள் என் அம்மா. என் அம்மாவின் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. ரகசியம் சொல்லவா? அதனால் தான் நான் இன்று பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். தான் ரகசியமே. எங்கள் அம்மா சாதாரணமான ஆள் இல்லை. எங்கள் அம்மாவை புகழறதில்லை, உங்கள் வீட்லேயும் அதே அம்மா தான் இருக்குது. எனக்கு சொல்கிற மாதிரி தான் அதுவும் சொல்லுது. எனக்கு புரிகிற மாதிரி சில பேருக்கு புரியறதில்லை. அவர்களெல்லாம் அரசமரம், நான் போதி மரம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எந்த ஊருக்கு போனாலும் கடல்ல மட்டும் கால் நனைச்சிரு சுல்தானாம்பாங்க. நான் கேட்டிருக்கேன் ஒரு நாள், இது வரைக்கும் 7 கடல்களில் கால் நனைத்திருக்கிறேன், உலகமெல்லாம் சுத்தி. ஏன் கேட்டேன்? எங்க அம்மா சொன்ன பதில், ஏற்கனவே என் பேச்சை இருந்தா நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், புதிதாக கேட்பவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எங்க அம்மா எவ்வளவு எங்க போய் யோசிக்குது பாருங்க. சிந்தனை தானே. பெருசா யோசிச்சா என்ன, இத்தனூண்டு தான் யோசிக்கணுமா? எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு, சுல்தானா உன் காலை தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம்டா. எங்க இருக்குங்க சிந்தனை? என் காலை தொட்ட தண்ணி உலகம் சுத்துமா? அப்போ நான் அது சுத்தினா நீ சுத்த மாட்டியா? 31 நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன். ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவில் வாங்கினதில்லை. நாகப்பட்டினத்துக்கு வந்தது கூட இவரு தான் கொடுக்குறாரு. சிந்தனைகளை பெரிதாக வைத்துக் கொள்ளுதல். சலசலப்பு கேக்குது, என்னடான்னு இப்படி எழுந்திருச்சு பார்க்கிறாரு, மான் கூட்டம் வருது.
மான் கூட்டம் வருதேன்னு இவர் கொஞ்சம் ஒரு கழிச்சு உள்ள போய் மறைஞ்சிக்கிறார், ஏன்னா செதறிடக்கூடாதுன்னு. அது நேரா வருது பாருங்க என்ன நடந்ததுன்னு. அது நேரா வருது, கிணத்த உள்ள பாக்குது, மேலே பாக்குது, சொல்லுன்னு தண்ணி மேலே வந்துருச்சான். கொஞ்சம் மெட்டாபிசிக்ஸ் தான், கொஞ்சம் சூப்பர் நேச்சுரல் தான். சொல்லுன்னு தண்ணி மேலே வந்துச்சா, அந்த தலைவன் குடிக்க எல்லாரும் வந்து குடிச்சுக்கிறாங்க, எல்லா மானும் குடிக்குது. குடிச்சிட்டு போயிடுது. இந்த கஞ்சல் அரிசி இவர் பேர். இவருக்கு பயங்கர கோபம் அல்லா மேல. நேரா சல்லா துணி போட்டு அல்லாவை போட்டு பார்த்து கேட்கிறார், 45 வருஷமா உனக்காக சேவை செய்யறேன், தண்ணி குடுக்கல 8 மணி நேரமா, காட்டினது காட்டினா இத்தனூண்டு காட்டினேன், என் தாவு தீர்ந்து போச்சு இவ்வளவு தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு, அந்த மான் உனக்கு என்ன அப்படி சேவை செஞ்சதுன்னு உடனே நீ அப்படி சாங்ஷன் பண்ண. அசிரீரி வந்ததாம், நீ கேட்டது என்ன? கிணற்றை காட்ட சொன்னாய், காட்டினேன். அது குடிக்க தண்ணீர் கேட்டது, கொடுத்தேன். உனக்கு எது வேண்டும் என்பதில் தெளிவாக இரு, அதை தெளிவாக கேள். என் மனைவியும் பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கணும் கடவுளே. பிரார்த்திக்காதீர்கள், தவறான பிரார்த்தனை. நீங்கள் வெறுப்படையும் வரைக்கும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார். எப்படி பிரார்த்தனை செய்யணும்? நான் மகிழ்கின்ற அளவிற்கு என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என் மனைவி சந்தோஷம். எது கேட்குறீங்களோ அது உடனே கிடைக்குமா? இதுக்கு பேர் தான் ஞானம். அடிப்படையில் பார்த்தால் இதே விஷயம்தாங்க. அன்னைக்கு விராச்சிலை என்கின்ற ஒரு இடத்தில் ஒரு முருகனுடைய கோவில், அந்த கோவிலில் ஒரு திருவிழா, ஒரு வேலை நட்டு மேலே எழுதி இருக்கிறார்கள், வேல் உண்டு வினை இல்லை. இதுவரைக்கும் எனக்கு அந்த சொல்லுக்கு பொருள் தெரியாது. என் தாய் சொன்ன அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அந்த சொல்லுக்கு நான் விளக்கம் தேடுகிறேன். வேல் உண்டு வினை இல்லைன்னா என்னமா அர்த்தம்? என்னமா அர்த்தம் சொல்லு, உனக்கு தெரிஞ்சது சொல்லு. வேல் உண்டு வினை இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்லா கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா நிசாமுதீன் சார் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்பார். ஓகேவா சார்? மாலி சாரும் சேர்ந்து கொடுப்பார். Very good. முருகம் இருக்க பயமேன் இப்படி தானே சொல்லி கொடுக்குறாங்க. அது கிடையாதுங்க. வினைனா தீவினை இல்லைன்னு சொல்லி தந்திருக்கிறோம், கிடையாது. அர்த்தம் என்ன தெரியுமா? வேல் இருக்குல்ல, கம்முன்னு இரு, அது அவன் உன் வேலையை பார்க்கும். வினை இல்லை, ஒன்றும் செய்யாது. சும்மா இரு சொல் அற. அருணகிரிநாதருக்கு முருகன் தந்த பதில், சும்மா இரு சொல் அற. வந்ததே பிரவாகம். அப்படி என்றால் சொல் புரிகின்ற பொழுது இருக்கக்கூடிய விளக்கங்கள் சொல் புரியாத போது தெரிகின்ற விளக்கங்களை காட்டிலும் உயர்ந்தது இல்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? சும்மா சொல்லுங்க ஐயா, பெரியவங்க, என்ன ஐயா அர்த்தம்? வல்ல இறைவனின் சாந்தமும் சமாதானமும் ஏற்படுவதாக, அதானே? இதுல ஒரு சின்ன வித்தியாசத்தை அண்ணன் சொன்னான். அதிலிருந்து என் சலாம் அலைக்கும் நான் சொல்லும் பொழுது என்னுடைய எண்ணம் மாறி இருக்கு, என் நீயத்து மாறி இருக்கு. பாருங்க, வல்ல இறைவனின் பெருங்கருணையால் உங்கள் மீது சாந்தமும் சமாதானம் ஏற்படுவதாக நான் சொல்றது இல்ல சலவாத்து. இறைவா, நான் இவரை சந்தித்திருக்கிறேன், இவர் மீது நீ உன் சாந்தத்தையும் சமாதானத்தையும் பொழிவாயாக என்று அல்லாவை பார்த்து நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை தான் சலவாத்தே தவிர நாம் சொல்லும் வார்த்தை அல்ல அது என்று சொன்னார் என் அண்ணன். சிந்தனை மாறுகிறது. சலவாத்தே ஒரு பிரார்த்தனை தான், இறைவனிடத்தில் நாம் வைக்கும் பிரார்த்தனை. பாரதி எப்படி சொல்றான் பாருங்க, தன் செயல் எண்ணி தவித்தது தீர்ந்து இங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாது என்று உன்னை சரணடைந்தேன். இப்ப புரியுதா? லிங்க் பண்ணி பாருங்க. பரவிடும் பரம்பொருள் ஒன்று, ஒளி உற அறிவுதான் அதனுடைய இயல்பு. Knowledge is light from God. இறைவனிடமிருந்து வருகின்ற ஒளி அறிவு என்றுதான் எல்லா மதங்களும் சொல்கின்றன. அடிப்படையில் நமக்கு புரியணுமே. புரிந்தால் புரிந்த சொற்கள் போதி மரமாகின்றன, இல்லை என்றால் அவை வெறும் அரச மரம்தான். என்னுடைய காலேஜ்ல 4 மணி நேரம் எங்களுக்கு FDP program நடத்தினாங்க, ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். 4 மணி நேரமும் ஒருத்தரே பேசினார். எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? பேசுறவருக்கு தொண்டை இல்லை, கேட்கறவங்களுக்கு வலிக்கும். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா தம்பி, எங்க வலிக்கும்னு தெரியாது, பின்னி எடுக்கும் உடம்பு. 1 மணிக்கு ஆரம்பிச்சாருங்க. 2 3 4 5ங்க, 5 ஆக போது பேச்சு நிறுத்தல போய்கிட்டே இருக்கு. கடைசியா 5 நிமிஷம் மனுஷன் ஒரு விஷயத்தை அப்படி வாரி போட்டாங்க. டே அப்பா, நான் சொல்லட்டுமா? ஒரு புத்தகம் வாசிக்கின்ற பொழுது 800 பக்கங்கள் வாசிக்கின்ற பொழுது 780 பக்கத்தில் கிடைக்காத ஏதோ ஒரு ஞானம் தேடுதல் 782வது பக்கத்துல 3வது பேரால கிடைக்கும். அந்த பேராக்காகத்தான் அவ்வளோ விஷயம் கிடக்கணும் நம்ம.
அவ்வளவு கடந்தால் தான் அது கிடைக்கும். அப்படியே லட்டு மாதிரி அது கிடைக்காது. இந்த தேடல் 5 மணி ஆகிறதுக்கு 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு மேட்ரு சொன்னாரு பாருங்க. அடே அப்பா, அதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் மாற்றிக்கொண்டேன். சொல்ல அப்படித்தானே, எப்படி மாற்றிக்கொண்டேன் பாருங்க. அவர் சொல்றார், டீச்சர்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்றார். உடம்புல வலிமையான பகுதி எது அப்படின்னு கேட்டார். ஆளாளுக்கு சொன்னாங்க, தொடை எலும்பு, தாடை, மண்டஸ்கல், பல்லு எல்லாம் சொன்னாங்க. மென்மையான பகுதி எதுங்க உடம்புல? நாக்கு, அது உள்ள இருக்கு பாதுகாப்பா, பாதுகாப்பே இல்லாம வெளியில இருக்கிற மென்மையான பகுதி கால் பாதங்க. செருப்பு இல்லாமலாம் நடந்துகிட்டு இருக்க முடியாது. கால் பாதம். இந்த மண்டை இருக்குல்ல, இது நல்லா டைட்டா தானே இருக்கு, இருக்கா? இது வலிமையானதா பாதம் வலிமையானதா? எது வலிமையானது, பலமானது எது? மண்டையா கால் பாதமா? மண்டை தான் பலமானது, பாதம் மென்மையானது. ஸ்கின் ரொம்ப மெதுவாக இருக்கும், முள் இருந்தால் குத்திரும் டக்கு, சூடுனா சட்டுன்னு பட்டுரும். இப்போ முடி இங்கே இருக்கணுமா அங்கே இருக்கணுமா? இயற்கையின்படிக்கு அவர் கேட்டார், நான் கேட்கல. டீச்சர்ஸ்க்கெல்லாம் டீச்சர்ல அவர் கேட்குறார், காலுக்கு தானே இருக்கணும், ஏன் மண்டையில் வச்சான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த மண்டையில் உடம்புலயே சூப்பரான ஒரு பொருள் இருக்கும், அதுக்கு பேர் மூளையாம். இந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இல்லாத ஒரு ப்ரொடெக்ஷனை மண்டைக்குள்ள அந்த அந்த மூளையை வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு லேயர் போட்டு, அதுக்கு மேலே ஒரு கூலண்ட்டு போட்டு, அதுக்கு மேலே அந்த ஸ்கல்லுக்கு மேலே முடி, இதெல்லாம் இயற்கை பாதுகாத்து வச்சிருக்கு அந்த அந்த மூளைக்கு. ஏன்னா அந்த மூளைக்கு ஒரு விஷயம் இருக்கு, அது எப்பவுமே ஈரமாக இருக்கணும், அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும், ஈரமாகவே இருக்கணும். அது அந்த ஈரமான இந்த இடத்துல ஈரம் இருக்கிறதுக்காக மேலே ஒரு கூலண்ட் போட்டிருப்பாங்களாம். அந்த கூலண்ட்டு அந்த சவ்வு காயக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளோ ஏற்பாடான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்க ஒரு விஷயம். வெயில் பட்டா மட்டும் மண்டை வந்து அப்படி சூடாகாதான். சில பேர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே சுர்ருன்னு சூடாயிடுமா. அதனால தான் சொல்லுவாங்களாம், மண்டை காயுது போயிரு அப்படி சொல்லுவாங்களா. இந்த மண்டை காயாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த எலும்பு, இந்த மண்டை ஓடு, இந்த முடியெல்லாம். மூளையை மட்டும் சூடாக்கிக்காதீங்க கிளாஸ் எடுக்கும் போதும் பேப்பர் திருத்தும் போதும்னு சொன்னார். மற்ற விஷயம் 4 மணி நேரம் நான் மன்னிச்சிட்டேங்க அவரை. இந்த மண்டை சூடாகக்கூடாதுன்னு சொன்னான் பாருங்க. இந்த சொரப்புன்னு ஒன்று இருக்குங்க, உள்ள சொரப்பி ஒன்று இருக்கு, அந்த சொரப்பியை சரியா வச்சுக்கணும்னு பேசுறார். எனக்கு உடனே நான் அலர்ட் ஆகிறேன். என்னதான் இருந்தாலும் வகுப்புக்கு போகும் பொழுதும் பேப்பரை திருத்துகின்ற பொழுதும் கடமையாற்றுகின்ற பொழுதும் எந்த ஒரு டென்ஷனையும் எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கு முன்னால் எவ்வளவு நாளும் டென்ஷனாக இருப்பேன்.
வந்துட்டோம், கிளாஸ்க்கு வந்துட்டோம், வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நோ டென்ஷன். இது எனக்கு கிடைத்த மாபெரும் அறிவு. நம்மில் எத்தனை பேர் இதை குழப்பிக் கொள்கிறோம்? எல்லாருக்கும் போதனைகள் வந்து சேருது, செயல்படுத்துறோமா? நான் இப்படி ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன், நம்ம செயல்படுத்துறது இல்லை. நான் செயல்படுத்துறது இல்லைங்கிறது ஒன்று விஷயம் சொன்னீங்கன்னா நீங்க ஒத்துக்குவீங்க. என்னுடைய அம்மம்மா சின்ன வயசுல சொன்ன ஒரு விஷயத்தை அப்படி கடத்திட்டு போறேன். ஒருத்தன் ஒரு புறா வளர்த்தான், நான் பெருங்கூட்டம், சரியா? புறா வளர்த்தான். புறாவுக்கு சொல்லி கொடுத்தான், இங்க பாரு, நான் உனக்கு எல்லாமே வந்து சரியா உன்னை வளர்த்து வச்சிருக்கேன், ஆனால் நீ பாதுகாப்பாக இல்லை. நான் உன்னை வளர்க்குறது ஒரு காட்டு பகுதியில், ஏதோ எனக்கு தோணுச்சின்னு நான் வளர்க்குறேன், ஆனால் உன்னை பிடிச்சிட்டு போகிறதுக்குன்னு ஒரு நாள் ஒரு வேடம் வருவான். சரியா? எல்லாரும் சொல்லுங்க, நம்மளை பிடிச்சிட்டு போகிறதுக்கு வேடன் வருவான், உனக்கு முன்னால் விதைகளை தூவுவான், விதைகளை தூவுவான், ஆனால் நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம். சொல்லுங்க, நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம். சொல்லுங்க எல்லாரும். டெய்லி 100 தடவை வேடன் வருவான் விதையை தூங்குவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம், வேடன் வருவான் விதையை தூங்குவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சா? ஒரு நாள் வேடன் வந்துட்டான். புறா என்ன பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க? இதே விஷயத்த சொல்லிச்சு. வேடன் வருவான், அவன் விதையை தூவுனான், விதையை தூவுனான், சிக்கிக்கொள்ள மாட்டோம். விதையெல்லாம் சாப்பிட தொடங்கிடுச்சு. மறுபடியும் சொல்லிச்சு, வேடன் வருவான் விதைகளை தூவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம் சொல்லிச்சா. அவன் வலையை விரித்தான். வேடன் வருவான் விதையை தூவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம். வலை விழுந்துருச்சு. அப்படியே தூக்கி மொத்தமாக தூக்கிட்டான். மொத்தமாக பட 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 படன்னு சொல்லிட்டு மொத்தமாக சொல்லுது, வேடன் வருவான் விதையை தூங்குவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம். அந்த கதை எப்படி முடிச்சார் தெரியுமா? தொலைதூரத்தில் அவன் நடந்து போனான். புறாக்களின் தேய்ந்த குரல் காடு முழுக்க கேட்டுக்கொண்டிருந்தது. வேடன் வருவான் விதையை தூவான் சிக்கிக்கொள்ள மாட்டோம். வெறும் சொல்லினால் ஒரு பிரயோஜனம் கிடையாது.